श्रीगुरुभ्यो नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। जन्माद्यस्येतोऽन्वयातितरतश्चार्थेष्वभिज्ञस्वराट् तेने ब्रह्महृदायादिकवये मुह्यन्ति यत्सूरयः। तेजो वारिमृदां यथा विनिमयो यत्र त्रिसर्गो मृषा धाम्ना स्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि। धर्मः प्रोजितकैतवोऽत्र परमो निर्मत्सराणां सदा वेद्यं वास्तवमत्र वस्तु शिवतं तापत्रयोन्मूलनम्। श्रीमद्भागवते महामुनिकृते किं वा परैरीश्वरः सद्यो हृद्यवरद्यते अत्र कृतिभिः शुश्रूषुभिस्तक्षणात्। निगमकल्पतरोर्गलितं फलं शुकमुखादमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसमालयं मुहुरहो रसिका भुवि भावुकाः। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनो विरहकातर आजुहाव पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिमानतोऽस्मि। यस्वानुभावमखिल श्रुतिसारमेकम् अध्यात्मदीपमतितितीर्षतां तमोन्धं संसारिणां करुणयाह पुराणगुह्यं तं व्याससूनुपयामि गुरुं मुनीनां। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपा तमहं वन्दे परमानन्दमाधवं। कोमलं कूजयन् वेणुं श्यामलोऽयं कुमारकः वेदवेद्यं परं ब्रह्म भासतां पुरतो मम। कृष्ण कृष्ण मुकुन्द जनार्दन कृष्ण गोविन्द नारायण हरे। अच्युतानन्द गोविन्द माधव सच्चिदानन्द नारायण हरे। குருநாதன் தூண செய்க சந்ததம் திருநாமங்கள் நாவின்மேலெப்பொழுதும் பிரியாதே இருக்கேணம் நம்முடே நரஜன்மம் சஃபலமாக்கிடுவான். கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணா ஹரே. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை படிப்பறை கொண்டு யாம் பேரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவி பூவே பாடகமே என்ற பலகணனும் யாமணிவோம் அடை உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு முடலை பெய்து முழங்கை வழி வர கூடி இருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அந்த பகவானுடைய அவதாரம் இனி வரக்கூடிய கல்கி அவதாரம், 9 அவதாரத்துல கிருஷ்ணாவதாரம் பர்யந்தம் நம்ம அனுபவித்தோம். மேலும் கல்கி அவதாரம், ஏன் கல்கி அவதாரம் அப்படின்னா கலியுகம் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டெம்பரரி வேர்ல்ட்ல என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறது பிரத்யக்ஷமா நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்ப மேற்கொண்டு என்னெல்லாம் வரப்போறது, யாரெல்லாம் ராஜா அப்படிங்கிறது அனுபவித்தோம். எப்படி கலியுகம் இருக்கும் அப்படிங்கிறதும் வரப்போற நாட்கள் எப்படி அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய கலியுகத்துல இப்படி ஒரு மனிதர்களை ஒரு கழுதையாக அவ்வளோ நீச்சமாக ட்ரீட் பண்ற காலம் வர சமயத்துல, அந்த கலியோடைய லாஸ்ட் சமயத்துல ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு யசஸ் அப்படிங்கிற மகாத்மாவான பிராமணனுடைய புத்திரனாக கல்கி என்கின்ற திருநாமத்துல அவதாரம் பண்ணுவார் அப்படின்னு. शम्बलग्राममुख्यस्य பிராமணஸ்ய மகாத்மனः பவனை விஷ்ணு யசசः கல்கிஹ பிராதுர்பவிஷ்யதி. சம்பள கிராமம் அப்படிங்கிறதுல பிரதானனும் மகாத்மாவுமான விஷ்ணு யசஸ் அப்படிங்கிற பிராமணனுடைய ஆத்துல கல்கி அவதாரம் பண்ணுவார். அணிமாதி அஷ்ட ஐஸ்வர்யங்களோடையும் சத்தியசங்கல்பாதி குணங்களோடையும் அதுல்யமான காந்தியோட லோகத்தை காப்பாத்துறதுக்காகவே பகவான் இந்திராதி தேவர்களெல்லாம் சொல்லப்பட்ட கொடுக்கப்பட்ட துஷ்டர்களை நிகிரகம் பண்றதுக்கும் அதிவேகமா அஸ்வம் ஆருஹ்ய க்ஷோண்யாம், அஸ்வத்துக்கு மேல குதிரை மேல ஏறி பூமியில ரொம்ப வேக கதியில சஞ்சாரம் பண்ணுவராம் கல்கி சுவாமி. அவர் வந்து ராஜவேஷத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய கோட்டிஷா தஸ்யூன், கோட்டிக்கணக்குல திருடர்களை கத்தியால வெட்டி வதம் பண்ணுவார். அத தேஷாம் பவிஷ்யந்தி மனாம்சி விஷதானி வைஹி வாசுதேவாங்கராகாதி புண்ணியக்னாதில சம்ஸ்பிருஷாம். கள்ளர்கள் அகில தஸ்யம்ஷு, திருடர்கள் எல்லாரும் வதம் பண்ணி எப்படி ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மறைஞ்சதும் கலியுகம் தலைவிரித்து ஆடித்தோ அத்தனை அசுரர்களையும் இல்லாம பண்ணுவார், சுத்தி பண்ணுவார். புறவாசிகளும் நகரவாசிகளும் அத்தனை ஜனங்களுடைய மனசை சுத்தம் பண்ணுவாராம். ஏன்னா பகவானுடைய அவதாரம் அப்படின்னு வந்தா இத்தனையும் அவதாரம் எல்லாமே எல்லாருடைய மனசை சாந்தி தானே படுத்திட்டு ஆனந்தத்தை தானே கொடுத்தது. அதே மாதிரி கல்கி அவதாரமும் பண்ணுவார். சத்வமூர்த்தியான ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஹிருதயத்துல ஸ்திதி பண்ற சமயத்துல அந்த பகவானுடைய அம்சத்தை, பகவான் பக்தியை நிலைநாட்டுவராம். அத்தனை பேருடைய மனசுல தர்மத்தை காப்பாத்துவார். ஸ்ரீ ஹரி எப்போ வந்து கல்கியாக அவதாரம் பண்ணுவாரோ அந்த சமயம் கிருத்தயுகம், சத்வகுண பிரதானமான கிருத்தயுகம்லவா, சாத்விகீ கிருதம், அது வந்து உத்பவிக்கும். கலி அவசானமாய் திருப்பி கிருத்தயுகம் வரும் அப்படிங்கிறார். யதா சந்திர சூரியஷ்ச ததாதிஷ்ய ப்ரஹஸ்பதி, எப்ப வந்து சந்திரனும் சூரியனும் அதே மாதிரி நிஷ்யஸ் ப்ரஹஸ்பதி, பூயம் நட்சத்திரம் ப்ரஹஸ்பதியும் ஒரே கூர்ல வரதோ அந்த சமயம் கிருதயுகம் ஸ்டார்ட் ஆகும், சம்பவிக்கும் அப்படின்னு சொல்றார். அப்படி கல்கி அவதாரம் வந்ததும் பகவான் தர்மத்தையும் சாதுக்களையும் காப்பாத்துறதுக்காக துஷ்ட சம்ஹாரம் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோமே. அப்படி பண்றதுனால என்ன அப்படின்னா பகவானுடைய பக்தர்களுக்கு எல்லாருக்கும் சௌபாகியம் வரும், மனசு நிர்மலமாகும் அப்படின்னு பார்த்தோம். அந்த தர்ம நீதியை தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்ம சம்ஸ்தாபனத்துக்காகவே கல்கி அவதாரம் உண்டாகும் அப்படி சொல்லி, மேலும் இந்த யுக தர்மங்கள் அப்படின்னு உண்டே, கிருத்த யுகம் ஸ்டார்ட் ஆகும் சொன்னோமே, என்ன எதுக்கு யுகம் ஸ்டார்ட் ஆகிறது, இந்த யுகத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கிருத யுகத்துல தர்மங்களுடைய 4 கால் 4 பாதங்களானது எதெல்லாம்? சத்தியம், தயை, தபசு, தானம். இந்த நாலணுமே பூர்ணமா இருக்குமாம் கிருதயுகத்துல. அதனாலேயே அந்த ஜனங்களுக்கு சந்திருப்தி, கருணை, மைத்ரி, சாந்தி, தாந்தி, திதிக்ஷை, சமதர்சனம் எல்லாமே நிரம்பி ஆத்மா ராமர்களாக பகவத் பஜனத்துல ஆசையோட இருப்பாளாம் அத்தனை பேரும் கிருதயுகத்துல. அப்ப திரேதாயுகத்துல வந்துட்டோம்னா தர்ம பாதங்கள் 4 அப்படின்னோமே, அதுல ஒரு பாதம் இல்லாம ஆயிடுமா, அந்த ஸ்தானத்துல அதர்மம் கால் வைக்குமா.
அதாவது அதர்மம் கால் வைக்கிறது அப்படின்னாலே அசத்தியம், ஹிம்சை, திருப்தி இல்லாம இருக்கிறது, கலகம் உண்டாக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்குமாம் திரேதா யுகத்துல. அதனாலேயே ஜனங்களுக்கு மொள்ள மொள்ள யக்ஞ கர்மங்கள்ல ஆசை வரும், ஹிம்சை பண்றதுலயும் கொஞ்சம் ஆசை வர தொடங்குமா, கொஞ்சம் மிக்சடா இருக்கும் அப்படின்னு. தர்மார்த்த காமங்கள்ல ஸ்ரத்தை இருக்கும் அப்பவுமே. ஏன்னா 3 கால் வந்து தர்மம் தானே, ஒரு கால் தானே அதர்மம் வந்திருக்கு. அப்படியே துவாபர யுகம் வந்துட்டோம் அப்படின்னா தர்ம பாதங்கள் பகுதி ஆயிடும். அப்படின்னா என்ன, தர்மம் 2 கால், அதர்மம் 2 கால். ஜனங்கள் வந்து கீர்த்தனை பண்ணுவா, யாகங்கள் பண்ணுவா, அதே வேதாத்தியானமும் பண்ணுவா. அதே சமயம் என்னது, குடும்ப க்ஷேமத்துக்கு ஆசைப்படுவா, லௌகிகமான வாழ்க்கையிலையும் ஆசையோட இருக்கும். அப்போ துவாபர யுகத்துக்கே எப்படின்னா கலியுகத்துல எப்படி தர்ம பாதங்கள் ஒரே ஒரு பாதம் தான் இருக்கும், பாக்கி முக்காலும் என்னது அதர்மம் ஆயிடும். 3 கால் அதர்மம் வச்சுடும், ஒரே ஒரு கால் தான் தர்மம், அதுவும் கஷ்டப்பட்டுன்னு இருக்குமா. லாஸ்ட்ல கலியுகத்தினுடைய லாஸ்ட்ல என்ன ஆயிடும், அந்த ஒரே ஒரு தர்மம் கால் பாதம் வச்சுட்டு இருக்குமே அந்த பாதமும் இல்லாம ஆகி முழுவன் அதர்மம் ஆயிடும். அப்போ ஜனங்களெல்லாம் துராச்சாரிகளா மாறிடுவா. காரிய எல்லாமே துர்க்க மார்க்கத்திலேயே தப்பான வழியிலேயே ஆசைப்படுவா. சூத்ரர்களுக்கு பூரா பிராமணியம் வந்துடும், அவளுக்கு ராஜ்யம் வந்துடும். இப்படி கலிதோஷங்கள் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு யுகத்தினுடைய தர்மம் இதெல்லாமே. இப்ப இந்த பூமி தேவி அழறா இப்படி என்னன்னா, இந்த ராஜாக்கள் அத்தனை பேரும் எல்லாரும் வசமாக்கிண்டு எல்லாரும் பாடுபடுத்துறா, ஜனங்களை சாதுக்களை எல்லாம் கஷ்டப்படுத்துறா, இறந்து போயின்னு இருக்கா ஆதி வியாதினால, அவாவ ஆசையினாலேயே அவளை அழிச்சுக்கிறா. சத்ருக்களையெல்லாம் ஜெயித்து சமுத்திரத்தையும் நான் அடக்குவேன், அதாவது எனக்கு இன்னும் போராது, இந்த பூமி மட்டும் போராது, சந்திரனையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கு கிரகத்துக்கா இப்போ தாவின்னு இருக்கோமே கலியுகத்துல. அதே மாதிரி பூமி தேவியை சங்கடப்படுறா, இவாளுக்கு என்னதான் போராது, நீ சமுத்திரத்தையும் எடுத்துக்கணுமா, அப்பவும் திருப்தி வர மாட்டேங்கிறது. எல்லாத்தையும் எடுத்து எவ்வளோ பூமி கிடைச்சாலும் திருப்தி அடையாத ஒரு ஜனங்களா இருக்காளே எப்படி, துவீப்பு சமுத்திரம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிறா, தன் வசத்துக்கு ஆக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிறா. இவாளுக்கு திருப்தியே வரமாட்டேங்கிறது. குழந்தைகள் ஆனாலும் திருப்தி இல்லை, குழந்தை இல்லாட்டாலும் திருப்தி இல்லை. இப்படி அல்ப புத்தியோட எல்லாத்தையும் தனக்கு அதீனத்துல வரணும், எல்லாம் தனக்குள்ள வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிறாளே. பந்தங்களெல்லாம் அற்று போகிறது. அப்பா யாரு, குழந்தை யாரு, அண்ணாவாரு, நீ யாரு, என்னுடைய ஆசைக்கு அகப்பட்டு இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு எந்த பந்தத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இல்லாம இப்படி எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சுன்னு இருக்காளே. பகவானை நினைக்காம அகண்ட மண்டலாதிபதிகள் எல்லாம் நானே பகவான் அப்படின்னு சொல்லி திரியற அளவுக்கு வந்துட்டு இருக்காளே. எல்லாரும் கிருதார்த்ததை இல்லாம அகிருதார்த்தையோட மரணம் அடைஞ்சு விழறா இந்த பூமியில அப்படின்னு பூமி தேவி சங்கடப்படுறா.
அப்ப சொல்றார் ஸ்ரீ சுகர் வந்து விஸ்தாரமா உனக்கு கலிதோஷங்களை விஸ்தாரமா கொஞ்சம் கூட சொல்லித்தரேன். அப்போ மனிதர்களுக்கு என்ன ஆகும்? ஓகே, இப்படியெல்லாம் இருக்கு கலிதோஷங்கள், இதுல இருந்து இதெல்லாம் போகப்படாது. இப்ப குழந்தைகளுக்கு சொல்லுவா அல்லவா, இப்படியெல்லாம் போனேன்னா இப்படியெல்லாம் கஷ்டம் வருமா, இந்த வழியா போனா கஷ்டம் வரும், ஸோ இதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், ப்ரிகாஷியஸா இருப்பா அல்லவா. அந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து நான் சொல்றேன், கலிதோஷங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அந்த வழிக்கெல்லாம் போகாம நம்மளை காப்பாத்திக்கலாமே அப்படிங்கிறதுக்காக பெரும் கருணையோட ஸ்ரீ சுகர் விஸ்தாரமா சொல்ற. அது என்ன அப்படின்னா, கலியில வந்து திருடர்கள் ஜாஸ்தி ஆவா, திருடர்களுக்கு தான் ஆதிக்கம் இருக்கும். பாகண்டர்கள் வேதத்தை எல்லாம் இல்லாம பண்ணும், வேதமெல்லாம் தப்பு அப்படின்னு பிரச்சாரணம் பண்ணுவா. பரணாதிபர்கள் எல்லாம் ஜனங்களை துரோகம் பண்ணுவா, கஷ்டப்படுத்துவா. பிராமணர் பக்ஷண பிரியர்களும் விஷயத்துல ஆசையோட இருப்பாளா. பிரம்மச்சாரிகளுக்கு சுத்தம் இருக்காது, விரதமும் இருக்காது. பிக்ஷை கொடுக்கக்கூடிய கிரகஸ்தர்கள் பிக்ஷை கேட்டுண்டு நடப்பாளாம். வானப்பிரஸ்தர்கள் கிராமவாசிகள் ஆயிடுவா. சன்னியாசிகள் எல்லாம் தனத்துல ஆசையோட வந்து நிற்பா. ஸ்திரீகள் ரொம்ப சாப்பிட்றவாளும் நிறைய சந்தானங்களை பெற்றெடுக்கிறதுக்கு லஜ்ஜை இல்லாதவாளாகவும் சம்சாரிகளாக முங்கி இருப்பாளாம். பொய், ஏமாற்றுதல், அதி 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 கடினமான சாகசம் இதெல்லாம் சுவாபாவமா மாறிடும். இதெல்லாம் சகஜம் தானே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுமா. பிஸ்னஸ் பண்றவா வியாபாரிகள் எல்லாம் வஞ்சகர்களாக மாறுவா. ஜனங்கள் ஒரு அவசியமே இல்லாம மத்தவாள நிந்தியமான கெட்ட, அதாவது பொய் சொல்லணும்னா என்னது அவசியம் இருந்தா சொல்லலாம்பா, ஏன்னா தப்பு பண்றதுன்னா இது நிவர்த்தியே இல்லை, இது பண்ணிதான் ஆகணும் அப்படின்னா சரி, சகஜமா நிந்திய கர்மங்களை பண்ணுவாளாம் கலியுகத்துல. எஜமானை பிரித்தியன் வந்து கை விட்டுடுவார். அதாவது பிரித்தியன்னா எஜமானுக்கு ரொம்ப உண்மையா இருக்கணும் தான், உண்மையெல்லாம் இல்லை கையை விட்டுடுவாளாம். விஸ்வஸ்தனான பிரித்தியனா இருந்தாலும் எஜமானை கொல்லக்கூட தயங்க மாட்டாளாம். கரவு மாறின பசுக்களை காப்பாத்தாம தூக்கி போட்டுடுவா. கரவற்ற பசு இல்லவா, பசுனா பால் தரணும், பால் தரலையா தூக்கி எரிஞ்சுடுவாளாம். பசுக்களையே சம்ரக்ஷணம் பண்ண மாட்டா, கோ சம்ரக்ஷணம் கம்மியாகும். அம்மா அப்பாவை தூக்கி போட்டு மனைவி குழந்தைகள் அவாதான் வேணும் அப்படின்னு கிளம்புவாளாம் ஜனங்கள். அம்மா அப்பாவுக்கு விலையே இருக்காதாம். புருஷர்களெல்லாம் ஸ்திரீ வசர்களா மாறிடுவா, ஸ்திரீக்கு வசப்பட்டுடுவா. சூத்ரர்களெல்லாம் தபஸ்வி வேஷம் கட்டிண்டு பிரதிகிரகம் வாங்கிண்டு தன்னுடைய ஜீவனம் போற்றுவாளா. அதர்மிகளெல்லாம் உத்தமமான ஆசனத்துல ஏறி உட்காருவா. அவ வந்து அதர்மம் பண்ணிட்டு தர்மத்தை பத்தி சொல்லுவாளாம் அவ.
ஜனங்கள் எப்பவும் ஏதாவது சோக பயத்தினால சூழப்பட்டுட்டே இருப்பா, இல்லைன்னா குறைகளால சங்கடப்பட்டு இருப்பா. நல்ல வஸ்திரமோ பக்ஷணமோ சுகமோ அலங்காரமோ ஸ்நானமோ இல்லாம ஜனங்கள் பிசாச்சாட்டமா பைத்தியக்காராட்டமா அலைஞ்சு திரிவா. அதிகாரிகள் மேலுக்கு மேல் டாக்ஸ் போட்டு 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 எல்லாருடைய பணத்தையும் எடுத்துடுவா. அல்பதனத்தினுடைய பேர்ல பிராணனே விட்டுடுவாளாம். பணம் இல்லை பணம்ங்கிற பேர்ல தன்னுடைய பிராணனை கூட சூசைட் பண்ண கூட தயங்க மாட்டாளாம். ஸ்வஜனங்களை கூட தன்னுடைய ரிலேஷனா இருந்தா கூட அவளை கூட கொல்லுடுவா பணத்துக்கு வேண்டி. ஆகாரம் மைத்துனங்களை மட்டும் விலப்பட்டதாக ரொம்ப ஆகாரம் பணம் தரவா, இவாளையெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துப்பாளாம். மேலும் அப்பா அம்மாவை காப்பாத்தாம வழியில தூக்கி போட்டுடுவா. ஒரு சாதாரண வயசான அப்பா அம்மாவை எங்களால பாத்துக்க முடியாது அப்படின்னு ரோட்ல விட்டுடுவா, வழியாதாரமாக்கிடுவா. இப்படி அந்த சமயத்துலதான் கலி ரொம்ப முத்தி போயிருக்கும். இந்த மாதிரி அப்படி இருக்கிற கலியில பகவானையே வழியே பட மாட்டா. ஸ்ரீ பகவானை கலியில வழியே படாத ஒரு காலமும் வரும். அந்த சமயத்துல ஒரு இதுலேருந்து மோச்சனம் அடையாம கர்ம பந்தத்திலேயே உழண்டுன்னு இருப்போம். இப்படியெல்லாம் இருக்கிறத நம்ம ஜாக்கிரதையா பகவானை பிடிச்சுட்டோம்னா நிச்சயமா நம்மளுக்கு மோச்சனம் உண்டு. ஆனா ஜனங்கள் அது பண்ண மாட்டா, ஜனங்களை பண்ண விடாதாம் இந்த கலியுகத்துல ஜனங்கள்ல செலவாள்ல மட்டும் நல்லது காணும். கலியோடைய சக்தியை மீறினவா சில ஜனங்கள் சாதுக்கள் இருப்பா, அவ பக்தி பஜனை பண்ணிட்டு இருப்பா. அதனாலேயே தர்மம் வந்து கொஞ்சம் காப்பாற்றப்படும். ரஜோகுணம் ஜாஸ்தியானதுனால தர்ம அர்த்த காமங்கள்ல மட்டுமே ஆசையோட மோட்சம் அப்படின்னா என்னன்னு கூட நினைச்சு கூட பார்க்க மாட்டாளாம். ஏமாற்றுதல், பொய் சொல்றது, சோம்பேறித்தனம், தூக்கம், பின்ன சாப்பாடு, இதுலலாம் ஆசையோட இறங்கி இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மாறிடுமாம். இப்படின்னு ஸ்ரீ சுகர் சொல்லிவிட்டு ராஜன் பரீட்சித் ராஜாட்ட சொல்றா, கலிதோஷத்தை நான் விஸ்தாரமா சொன்னேன், இதை கேட்டு பயந்துக்காதேங்கோ. ஏன்னா இந்த கலியிலேருந்தும் காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லித்தரேன் கேளுங்கோ. என்ன சொல்ற, ஸ்ரீ பகவானுடைய புண்ணிய கதைகளை கேளுங்கோ, கீர்த்தனம் பண்ணுங்கோ, தியானம் பண்ணுங்கோ, பகவானையே பூஜை பண்ணுங்கோ, நமஸ்காரம் பண்ணுங்கோ, ஹரிதாசர்களை ரெஸ்பெக்ட் கொடுங்கோ, அவளுக்கு வேண்ட கைங்கரியம் பண்ணுங்கோ, அவ கூடயே இருங்கோ, சஜ்ஜனங்கள் கூடயே இருங்கோ. அப்படி இருந்தேன்னா பகவானுடைய பிரசாதம் உங்க மேல கடாட்சம் வரும். அந்த சமயத்துல ஜென்மகிருத்த பாபங்கள் எல்லாம் உன்மூல நாசனம், அடியோட வேரோட இல்லாம ஆகும். எப்படி அக்னியில ஸ்வர்ணத்துல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் மாறுறதோ அது மாதிரி பகவான் ஸ்ரீ ஹரி நம்மளுடைய ஹிருதயத்துல வந்து குடிகொள்ளுவார். பக்தனுடைய அசுப வாசனைகள் எல்லாம் இல்லாம பண்ணி சுத்தமாக்குவார். அதுதான் நம்மளை இந்த கலியுகத்திலேருந்து காப்பாற்றப்படும். எப்பேற்பட்ட, ஏன்னா நம்ம நரக வர்ணனை பார்த்திருக்கோமே, 26 நரக வர்ணனை, 28 சொச்சம் நரக வர்ணனை பார்த்துட்டு அதுலேருந்து என்ன காப்பாற்ற, எப்படி காப்பாத்துறது அப்படிங்கிறத நாராயணா அப்படின்னு நாமம் சொன்னாலே போதும், அத்தனை நரகமும் இல்லாம ஆயிடும் அப்படின்னு காட்டுற மாதிரி. எவ்வளவுதான் கொடுமையா இருந்தாலும் கலியுகம் பகவன் நாமாவ சொன்ன பகவத் சம்பந்தமா இருந்தாலே நம்மளுக்கு உத்தாரணம் உண்டு அப்படின்னு சொல்லி காட்டுறார். மேலும் பரீட்சித் ராஜாட்ட உபதேசம் பண்றார், உங்களுக்கும் கொஞ்ச நாள்ல பிராணன் போறது, சரீர தியாகம் பண்ண போறேன், அதனாலேயே மற்ற சிந்தனையெல்லாம் தூர எரிஞ்சிட்டு ஸ்ரீ கேசவனே ஹிருதயத்துல வச்சுக்கோங்கோ. மரண சமயத்துல பகவானை தியானம் பண்ணினா நிச்சயமா பகவான்லயே எத்திடுவோம். கலிக்கு என்னதான் சக்தி இருந்தாலும் பகவான்கிட்ட போரிடுறதுக்கு உண்டான சக்தி இல்லை. ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம் மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும் இந்த கலியுகத்திலேருந்து. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் பகவான் நம்மளுக்கு கஷ்டம் தராம காப்பாத்துவார்னு கலியுகத்திலேருந்து மோட்சம், கலியுகத்திலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதும் பெருங்கருணையில ஸ்ரீ சுக பகவான் சொல்லியிருக்கார். இதெல்லாம் வரப்போற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கும் ரிலேட் பண்ணிக்க முடியறது. இது எந்த காலத்துல பாகவதம் நடந்திருக்கு, அது வந்து இப்போ நம்மளுக்கு ரிலேட் பண்ண முடியறதுன்னா சத்தியம் தானே, ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம் தானே. அதனால மேலுக்கு மேல் அதர்மம் தலைவிரித்து ஆடும். அப்பவும் பகவானை கட்டியா பிடிச்சுட்டோம்னா எதுவுமே நம்மளை தீண்டாது அப்படிங்கிற ஒரு பெரிய சத்தியம் பரம் தீமகி அப்படிங்கிற அந்த சத்தியத்தின் அடிப்படையில அந்த பகவானையே நம்ம பிரார்த்தனை பண்ணி நாம சங்கீர்த்தனமே ஜீவனமா வச்சுண்டு நம்மளுடைய வாழ்க்கையை கழித்தோமானா நிச்சயமா புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் அப்படிங்கிற இந்த ஒரு பெரிய சைக்கிள்லேருந்து மோட்சம் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு பொருளையும் சொல்லி கல்கி அவதாரம் அந்த பகவான் நம்மளை காப்பாத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கையில ஒவ்வொரு நாளும் பகவானுக்கு சமர்ப்பணமாக சரணாகதி பண்ணிண்டு தாசானு தாசனாக இருந்து தாசிய பாவத்திலேயே இருந்து பிரம்ம ஞானத்துக்காக முயற்சி பண்ணிண்டு அந்த பகவானையே மனசுல ஹிருதயத்துல வரும்படியாக பகவான்கிட்டயே பிரார்த்தனை பண்றோம். ஏன்னா அவருடைய ஆசீர்வாதம் இல்லாம எதுவுமே நடக்காது, நம்ம கையில எந்த இதுவுமே இல்லை, எல்லாம் அவன் அருளாலே நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்படி அத்தியுதமான பகவானுடைய தசாவதாரத்தை அனுபவிக்கிறோம்.
இந்த தசாவதாரம் பூர்ணமா பார்த்தோம்னா பகவான் அவதாரம் பண்ணின வரைக்கும் தர்மத்தை காப்பாத்துறதுக்கு, சாதுக்களை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் எங்க அவதாரம் பண்ணியிருக்கார் அப்படின்னா நம்மளுடைய மனசுலதான் அவதாரம் பண்ணணும். எப்பவும் சொல்ற மாதிரி இந்த இந்திரியங்கள்னால வசப்பட்டு விஷயத்துக்கு பின்னாடி நம்ம மனசு போயின்னு இருக்கே இல்லையோ, அதை வந்து திருப்பி பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் பகவான் பல அவதாரங்கள் எடுத்திருக்கார். அவதாராகி அசங்கியான்னு சொல்றா, எண்ணிலடங்காதவையாம் அவதாரங்கள், பல அவதாரங்கள் எடுத்திருக்கார். எனக்குள்ளேயும் அவதாரம் தான் எடுத்திருக்கார், உங்களுக்குள்ளேயும் அவதாரம் தான் எடுத்திருக்கிறார். இப்ப எல்லாருக்குள்ளேயும் பகவான் தான் அப்படிங்கிற விஷயம் நம்ம மனசுல கொண்டு வரணும். அந்த பகவான் உள்ள வச்சாதான், ஹிருதயத்துல வச்சாதான் உள்ள இருக்கக்கூடிய அழுக்கு போகும். அழுக்கு போக்குறதுக்கு மொள்ள மொள்ள கோபத்தை மாத்தி வைக்கிறோம் அப்படின்னு நாளையிலேருந்து கோபமே படமாட்டேன் அப்படின்னு ஒரு விரதம் எடுத்துட்டாலும் வேற தோஷங்கள் எல்லாம் தலை தூக்காதே. கோபத்தை மட்டும் போக்கினா போதுமா? வேற பல தோஷங்கள், பல அசுரர்கள் இருக்காளே நம்மளுக்குள்ள. அப்போ அந்த அத்தனை அசுரர்களையும் நம்ம சக்தியால மாத்த முடியாது. பகவான் நாமத்தை உள்ள போட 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 சுத்தியாயி சுத்தியாயி மனசு நிர்மலமா இருக்கும், வெண்ணையா மாறிடும். அந்த வெண்ணைய பகவான் திருடிண்டு போவார். அந்த வெண்ணெய் தான் பகவானுக்கு வேணும். அழுக்கான ஒரு வஸ்துவை யாராவது ஆசைப்படுவாளா? அந்த அழுக்கெல்லாம் நீக்கி சுத்தமா வச்சாதானே மகாலட்சுமியே ஆத்துக்கு வரா. அதே மாதிரிதான் பகவான் நம்மளுடைய மனம் அப்படிங்க கூடின கோவில்ல வரணும் அப்படின்னா சுத்தமா வச்சுக்கணும். அதுக்குண்டான பிரயத்னம்தான் கோவில்ல போறதும், பகவன் நாமா சொல்றதும், பகவன் நாமா கேட்கறதும், காலக்ஷேபம் பண்றதும் அத்தனையுமே எல்லாம் பகவான் சம்பந்தமா பொழுதுபோக்கினோம்னா நிச்சயமா நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்தகாரத்தை நீக்கி குருவாக பகவான் வந்து நம்மளை பிரகாசப்படுத்துவார் அப்படின்னு சொல்றார். இந்த தசாவதாரம் யாரெல்லாம் கேட்டேலோ அத்தனை பேருக்கும் க்ஷேமங்கள், ஆயுராரோக்கிய சௌக்கியத்தை பகவான் தந்து அருள் பண்ணட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த மார்கழி மாதம் ரொம்ப அத்தியுதமா பகவானுடைய அனுகிரகத்துல அவருடைய லீலைகளை அனுபவிக்க முடிஞ்சது. அதுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு தந்த Veda Dharma Samrakshana Sabha Acharya Paduka சுவாமி ரகுநாதன் சுவாமிக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மார்கழி மாதத்துல பகவானுடைய குணங்கள் கேட்கறது இரட்டிக்கும் என்னுடைய குணம். பொதுவா அதுக்காக மற்ற மாசங்களெல்லாம் பகவான் கதை கேட்டா பிரயோஜனம் இல்லையா அப்படின்னு கேட்டா, இப்போ சுவாமி புறப்பாடு வர்றது, உற்சவம் நடக்கிறது அப்படின்னா பகவானுக்கு கொஞ்சம் வீரியம் ஜாஸ்தி ஆகிறார் போல பகவானே சொல்லியிருக்கார், மாதங்கள்ல மார்கழி மாதமாக இருக்கேன், மார்கசீர்ஷோகம் அப்படின்னு. இப்ப இந்த மாதத்துல எது பண்ணினாலும் ஆண்டாளுடைய அனுகிரகத்தினாலையும் இந்த மாதத்தினுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டினாலையும் சுவாமியை வழிபட்டோமானா நிச்சயமா மனசு வந்து ஆகர்ஷணம் பண்ணிக்கும். அது என்ன நம்ம மனசுக்குள்ள போடுறோமோ வேகம் ஸ்பீடா டபுள் ஸ்பீடா அக்செப்ட் பண்ணிக்குமா. அப்படி இந்த மார்கழி மாதம் ரொம்ப பக்தி நிறைந்ததாக நம்மளுக்கு அடைஞ்சிருக்கு, அமைஞ்சிருக்கு பகவானுடைய அனுகிரகத்துல. அப்படிப்பட்ட தசாவதார கதையோட பகவானுடைய அவதார லீலைகளோடையே பரிபூர்ணமா இருக்கு அப்படிங்கிறது அடியனுக்கு ரொம்ப சந்தோஷம். கேட்ட அத்தனை பேருக்கும் ஸ்ருதி சுகமாக பகவானுடைய அனுகிரகத்தோட நாம சங்கீர்த்தனம் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. நாராயணாகில குரோ பகவன் நமஸ்தே. சரணாகத வஜ்ரபஞ்சரே சரணே ஷார்ங்கதரஸ்ய வைபவே கிருபயா திருத கோப விக்ரஹே கியதன்ய மிருகயாமஹே வயம். ஜகத்ரயைகாந்தமனோజ్ஞ பூமிஹ சேதஸ்ய ஜஸ்ரம் மம சந்நிதத்தாம். ரமா சமாஸ்வாதித சௌகுமார்யம் ராதாஸ்தனா போகரசஜ்ஞமோஜः. வயமேதே விஸ்வசிமः கருணாகரா கிருஷ்ண கிம் வதந்தீம் தே அபி ச விபோ தவ லலிதே சபலதராமதிரியம் பால்யே. வத்சபாலச்சரः கோபி வத்ச ஸ்ரீவத்சலாஞ்சனः உத்சவாய கதா பாவீதி उत्सुके मम लोचने मधुरिमभरिते मनोभिरामे मृदुलतरस्मितमुद्रिताननेन्दौ त्रिभुवननयनैकलोभनीये महसि वयं व्रजभाजिलाससा लालसा स्मः। मुखारविन्दे मकरन्दबिन्दुः निष्यन्दलीला मुरळी निनादे व्रजाङ्गनापाङ्गतरङ्गभृङ्गसङ्ग्रामभूमौ तव लालसा स्मः। मया वन्द्याय नित्याय जगत्कारणमूर्तये मम तापविनाशाय जागरूकाय मङ्गलम्। स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेण मार्गेण महीं महिषाः। गोब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। लोका समस्ता सुखिनो भवन्तु। काले वर्षतु पर्जन्यः, पृथिवी सस्यशालिनी, देशोऽयं क्षोभरहितः, ब्राह्मणाः सन्तु निर्भयाः। त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च सखा त्वमेव, त्वमेव विद्या द्रविणं त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै श्रीमन्नारायणायेति समर्पयामि। हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे।
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Acharyan Thiruvadigale Sharanam. Gopika ஜீவனஸ்மரணம் Govinda Govinda. Janaki ஸ்மரணம் Jaya Jaya Rama Rama. Anjaneya சுவாமினஹ Jaya. Sri குருப்யோ நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ. ஸ்ரீ ஹரயே நமஹ. ராம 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 ராம.